ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் முருகனை தரிசிக்க. தங்கத்தேர் வீடியோலாம் இருக்குது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் லைனில் நின்று வந்து வெளியே வர்ற வர தங்கத்தேர் முடித்து வெளியே வர்ற வர ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பக்கம் பொது தரிசனம் செல்லும் வழி, இந்த பக்கம் அதுக்கு ஆப்போசிட்டில் 100 ரூபா கொடுத்து போகிற லைனு. அம்மா 100 ரூபா அந்த தெரியுது பார்த்தீங்களா, 100 ரூபா லைனு. அதில் போய் நின்னாச்சு. அம்மா 3-4 மணி நேரம் நின்னேன். இதே மாதிரி நான் வாழ்க்கையில் நின்று சாமி கும்பிட்டதே கிடையாது. அந்தளவுக்கு கூட்டம். அதுவும் கரெக்டாக சண்டே வரையா செம்ம கூட்டம். சரி நம்ம லைனில் நிற்போம், நம்ம முருகரை பார்க்க கால் கடுக்க நின்னாலும் பரவாயில்லன்னு நின்னாச்சு. லைன் போயிட்டே இருக்குது பாருங்கள். அங்கே நின்று நின்று நிப்பாட்டி திருப்பதி கோயில் மாதிரி ஆயிட்டுங்க நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு இப்போ. நான் போகிறதுக்கு முந்தின நாள் நல்ல மழைங்க. நான் ஒரு கல்யாணத்துக்கு தானே போனேன், போன வாரம் தான் போனேன். ஒரு 10 நாள் இருக்குமா போன சண்டேயில். நான் போன அன்றைக்கி பார்த்து வெயில் பாருங்க. நல்லா லைனில் நிற்கிறவங்களுக்கு தண்ணியில் வேறு கொடுத்தாங்க. அதனால் படிச்சு போயிட்டு வந்த பிறகு திருச்செந்தூரில் மழை மழை, அப்படி ஒரு மழை, இன்னும் ஓயலை. திருச்செந்தூர் கோயிலில் அதே மாதிரி ஒரே மயில் கூட்டங்க, அங்கங்கே மயில். எவ்வளோ அழகாக தோகை விரிச்சு ஆடுது பார்த்தீங்களா? சரி நம்ம வீடியோக்கு ஒரு கிளிக் வேணும்ல, கண்டென்ட் வேணும்ல, அதுக்காக நல்லா வீடியோ எடுத்தாச்சு. தேவானை அழகாக நிற்குது பாருங்கள். தேவானையை எடுத்து அப்படியே அந்த மயிலையும் எடுத்து எல்லாம் நம்ம முருகருக்கு வாகனமான மயில். ஒரு 4 வருஷம் 5 வருஷம் திருச்செந்தூர் வராதவங்களுக்கு திருச்செந்தூர் புதுசாக தெரியும். ஏன்னா நான் கொஞ்சம் போன மாதம் கோயில் கூட தசராவுக்கெலாம் போகும்போது போயிருந்தேன்னா அதனால் தெரியல. மாதம் மாதம் நம்ம பார்க்கும்போது வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. 4 வருஷம் 5 வருஷம் வராதவங்களுக்கு திருச்செந்தூர் கோயில் புதுசாக தான் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். இதெல்லாம் 100 ரூபா லைனுக்கு நிற்கிறது. மிந்தி இதில் இந்த மண்டபம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இடையில தானே உடஞ்சிருந்துச்சு. இப்போ அந்த மண்டபம்லாம் அழகாக கட்டியிருந்தாங்க. அதே மாதிரி இதெல்லாம் 100 ரூபா லைனு. ஃப்ரீ தரிசனம்னு நினச்சிடாதீங்க, 100 ரூபா லைன் தான் அவ்வளோ கூட்டம். அது மாதிரி இல்லை லைன் வந்து நிற்காத அளவுக்கு அப்படி இந்த கம்பி வந்து குறுக்க முறுக்க அப்படி போட்ட மாதிரி போட்டிருந்தாங்க. அது மாதிரி உட்காந்து உட்காந்து எழும்பலாம். எங்கே உட்காந்துட்டு உட்காந்துட்டு எழும்புனா கால் தான் வலிக்கும். அதுக்கு நின்றுட்டே போயிடலாம். இந்த அளவுக்கு நின்று நான் போனதே கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. சரி கோயிலை சாமி கும்பிட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. இது வந்து வெளிப்பாதை, சாமி கும்பிட்டு வெளியே வர்ற பாதை. அந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ தரிசனம். பாருங்கள் கூட்டமே இல்லை பார்த்தீங்களா? நான் வெளியே வரும்போது மணி கரெக்டாக 5 மணிக்கு கூட்டமே இல்லை பார்த்தீங்களா? அதான் ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு வாங்க கூட்டமே இருக்காது.
காலையிலேருந்து ஒரு 3 மணி வரை வராமல் இருக்கிறதே பெஸ்ட். ஆனால் எனக்கு இதை நினச்சா அப்புறம் அந்த டைம்லேயும் கூட்டம் வந்துடும். ஏன்னா வெளியூர் மக்கள்லாம் வெளியே கிளம்புறதுக்காக காலையிலே வர்றாங்கல்ல, மத்தியானம் சாமி கும்பிட்டு கிளம்பணுங்கிற அவசரத்தில் எல்லோரும் காலையில் வந்துட்டு போயிடுறாங்க. அப்போ தான் செம்ம கூட்டமாக இருக்குது. தேவானையும் கரெக்டாக 5:30 மணிக்கு வெளியே வந்துட்டு, இது வந்து 5, நான் கோயிலை சுற்றி அப்படியே சுற்றி வர்றதுக்கு நம்ம கோபுரம் முன்னாடிலாம் பார்க்கலல்ல, கடற்கரை பார்க்கல, அதனால் அப்படியே வரும்போது கரெக்டாக தேவானையும் அழகாக கூட்டு கொண்டு விட்டுட்டாங்க. மேலே பாருங்கள், நம்ம தெய்வானைக்கு மேலே மயில். அதான் மயில் அங்கங்கே கோபுரத்தில் மயில் தான். இதை பாருங்கள், இங்கே ஒரு மயில் பார்த்தீங்களா? இங்கே ஒரு மயில். அந்த என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தை இல்லை. ஃபில்லப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம கோயில் கோபுரத்துக்கு முன்னாடி வந்தாச்சு. முருகரை சேவிச்சுக்கோங்க. நான் உள்ளே எல்லாம் சேவிச்சுட்டேன், நீங்கள் வெளியே நின்று வேணால் கும்பிட்டுக்கோங்க. கோபுரத்தை பாருங்கள். இது சஷ்டி மடம். சஷ்டி மண்டபத்துக்கு ஒரு நாள் இந்த பக்கம் வந்ததே இல்லை. நம்ம கடற்கரையில் தானே சூரசம்ஹாரம் நடக்கும், அங்கேயே பார்த்துட்டு வந்துடுறோமா, இந்த பக்கம் வந்ததே இல்லை. சாயந்தரம் ஆனோன்னு பார்த்தீங்களா கூட்டம் குறைஞ்சிட்டு பார்த்தீங்களா? நான் வரும்போது அவ்வளோ கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி முகூர்த்த நாள் வரையும் செம்ம கூட்டம். இதெல்லாம் நான் வெளியே வந்தது 5:30 மணிக்கு. அப்புறம் பசி, நான் சரி கடற்கரையில் ஒரு சுற்று சுற்றிடுவோம் அப்படின்னு கடற்கரைக்கும் சுற்ற வந்துட்டேன். கடற்கரையெல்லாம் ஏற்கனவே இப்போ அரிப்பு அரிச்சிருக்கு பார்த்தீங்களா? அதனால் அங்கெல்லாம் ரொம்ப கல். இப்போ கூட ஒருக்கா ஒரு நிறைய பேர் கீழே விழுந்து காலில் ஆக்சிடெண்ட் ஆச்சுல்ல. அதனால் கடற்கரையில் கடலில் குளிக்கிறவங்க பார்த்து குளிங்க. இதெல்லாம் எனக்கு சாயங்காலம் நைட்டு ஆனால் இப்போ தங்கக்கூடாதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க திருச்செந்தூர் கோயிலில். இது வந்து சாயந்தரத்துக்கு மேலே பார்க்குறவங்கள அதே மாதிரி என்னைய மாதிரி கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடற்கரைக்கு வந்தவங்களா தெரியல. கடற்கரையில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா கடலை? திருச்செந்தூர் கடற்கரையில் குளிக்கணும்னா இதே நல்லாயிருக்கும். கடல் குளிக்க இப்போலாம் பயமாக இருக்குது கடல் குளிக்க. திருச்செந்தூர் எப்படி அரைச்சிருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோத்துக்குள்ளே அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போலாம் அடிக்கடி கடல் உள்வாங்குது. மக்கள் என்ன பண்ணுறாங்களோ தெரில. நான் தூரமாக தான் நின்று வீடியோ எடுத்தேன். அந்த சைடு தான் குளிக்கக்கூடாதுன்னு போலீஸ் அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்கே ஆள்களும் கேட்குறாங்க, போய் குளிக்க தான் செய்கிறாங்க. அப்புறம் குளிச்சுட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு வர அதுக்கு வர இதுக்கு வரேன்னு சொல்லுறாங்க. நம்ம உடம்ப நம்மளும் பாதுகாப்பாக பார்த்துக்கிடணும். கூட்டங்கள் இடங்கள்லையோ எங்கேயுமே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிடணும். பசிக்குன்னு சொன்னனோ அப்படியே சாப்பிட வந்துட்டேன். அன்னதானம் 8 மணி வரை சாப்பாடு ஓடிக்கிட்டே இருக்குது. நல்லா அழகாக கவனிக்கிறாங்க. ஆனால் சாப்பாடும் நல்லா இருக்குது, மோசம்லாம் சொல்ல முடியாது. நல்லா கோயில்கிட்டே இப்போ அன்னதான மண்டபத்தை போட்டாங்க. நல்லா சாமி கும்பிட்டு பசிச்சாலே இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இது வந்து நாழிக்கிணறுக்கு போகிற வழி. ஏற்கனவே பழைய மண்டபம் இருந்துச்சு, அதை இடித்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு கேன் வச்சு தான் இந்த கடல் குளிச்சுட்டு வர்றவங்களுக்கு ஊற்றுனாங்க தண்ணி. இப்போ அது வந்து நல்லா புதுசாக கட்டியாச்சு. இந்த நாழிக்கிணறு ஃபுல்லாகவும் நல்லா நீட்டமாக கட்டிட்டாங்க பழைய மாதிரி. இது வந்து மழை பெஞ்சிருச்சு, அதனால் மக்கள் எல்லாம் ஒதுங்குனாங்க. நாங்களும் அந்த மண்டபத்தில் தான் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த படிக்கட்டு எல்லாமே இப்போ புதுசு புதுசாக கட்டியிருக்குது. எல்லாமே புது பில்டிங்காகவே தான் இருக்குது. நாழிக்கிணறு எல்லாம் போகிற வழி எல்லாமே கட்டி முடித்தாச்சு, ஓரளவு கட்டி முடித்தாச்சு. ஏற்கனவே நான் திருச்செந்தூர் வீடியோ பகலில் எடுத்த வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் பேத்திக்கு மொட்டை போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பகல் வீடியோ நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து நைட் ஆகிட்டு. சரி, அந்த தங்கத்தேருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வெளியே வரும்போதே 5 அந்த அப்புறம் சாப்பிட அந்த கோபுரம்லாம் சுற்றி பார்க்க 5:30 6 ஆகிட்டு. சரி, நம்ம அந்த தங்கத்தேர் பார்ப்போங்கிறக்காக தான் அப்புறம் இங்கே நின்று கரெக்டாக மழையும் பெஞ்சிச்சு. அப்போ மழை பெஞ்சது இன்னும் வர திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா இது நான் போன வாரமே எடுத்த வீடியோ, சண்டே ஒரு கல்யாணத்துக்கு போன வீடியோ. அது டைம் இல்லாமல் போச்சு. இதெல்லாம் மொட்டை போடுற இடம், காது குத்துற இடம் புதுசாக கட்டியிருக்காங்க. எல்லாமே இப்போ புதுசு புதுசாக கட்டியிருக்காங்க. அதுமாதிரி நாழிக்கிணறுக்கும் முந்தி சின்னோண்டாக இருக்கும் போகிறதுக்கு. இது எல்லாமே இப்போ நல்லா கிரில் கேட்டு போய்ட்டு நல்லா அழகாக மக்கள் போகிறதுக்கு ஈஸியாக போகிறதுக்காக நல்லா கட்டியிருக்காங்க. லைன் படி தான் போகணும், ஏன்னா குறுக்க முறுக்க போகக்கூடாதுங்கிறதுக்காக அழகாக நல்லா காவலுக்கு ஒரு ஆளை போட்டு நல்லா வச்சுருக்காங்க. எல்லாமே பராமரிப்பு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது வந்து நான் மேலே நின்று எடுத்தேன். சரி, அங்கே இறங்குற இடம் ஒரு இடம், வெளியே வர்றதுக்கு ஒரு இடம். இது வந்து வெளியே வர்ற இடம். சரி, சுற்றி எடுப்போமே அப்படிங்கிறக்காக புதுசாக இருக்கேன்ட்டு தான் எடுத்தேன் நான். நாழிக்கிணறு எல்லாமே நல்லா புதுசாக இருக்குது. எல்லாமே அழகாக பக்காவாக நல்லா கட்டியிருக்காங்க. அதுமாதிரி நெட்டும் வச்சுருக்காங்க. நல்லா உயரமாக இருந்தில்ல, சரி சின்ன பசங்க எதுவும் இது விழுந்துடக்கூடாதுங்கிறக்காக நல்லா பாதுகாப்பாக கட்டியிருக்காங்க. எந்த குறையும் கிடையாது. ரெண்டு நைட்டும் நம்ம திருச்செந்தூர் அழகாக இருக்குது லைட் வெளிச்சத்தில். பகலும் பார்த்தாச்சு, ராத்திரியும் பார்த்தாச்சு. இது வந்து தங்கத்தேர் நிற்கிற இடம் தான். இதுக்கு வந்தாச்சு. இது வந்து நம்ம தங்கத்தேர் இழுக்கணுன்னா நம்ம பணம் கட்டி இழுக்கலாம். நம்ம வேண்டுதல் வைக்கிறவங்க நிறைய பேர் இழுக்கிறாங்க. 3000மோ 2000மோன்னு நினைக்கேன். ஆனால் கொஞ்சம் ஒரு நிறைய பேர் ஒரு நாளைக்கு பணம் கட்டியிருந்தாங்கன்னா 4 வீதி இருக்குல்ல, ஒவ்வொரு வீதி ஒவ்வொருத்தங்களுக்கு கண்டிப்பாக நல்லா பங்கு பிரித்து கொடுக்குறாங்க இழுக்கிறதுக்கு. தங்கத்தேர் பக்கம் அவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா?
தங்கத்தேர் முன்னாடி நல்லா வீடியோ எடுத்தாச்சு, ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. சரி நம்ம அப்படியே இனி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். அப்படியே கோயில் ஃபுல்லாக சுற்றியாச்சு நல்லா. நம்ம கோயில் தேருக்கு முன்னாடி தான் யானையை விட்டு தான் பின்னாடி தங்கத்தேர் வருது. நிறைய விசேஷங்களுக்கு தங்கத்தேர் வருது. நம்ம பார்க்குறவங்க பக்கத்தில் இருக்கவங்க தங்கத்தேர் பார்க்க. தங்கத்தேர் கூட அப்படியே நானும் அப்படியே சுற்றினேன். ஏன்னா தங்கத்தேர் முன்னாடியே சுற்றிட்டேன், அது ஸ்லோவாக தானே வரும். அதான் காசு கட்டினவங்க 4 வீதிக்கும் ஒவ்வொரு குரூப்பாக பிடிக்காங்க. இது வந்து சுற்றி முடிச்சிட்டேன். இது வந்து நம்ம பொது தரிசனத்துக்கு ஆட்கள் நிற்காங்க பார்த்தீங்களா. சரி, நீ இதோட வீடியோ முடியுது. என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்படி இனி நிறைய வீடியோஸ் போடுவேன். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் இன்னும் ஊக்கமாக என்கரேஜ்மெண்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆசையாகவும் வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா போடுறதுனால சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.